எப்போயுமே நம்ம முருகன் கோயிலுக்கு போனால் ஒரு தப்பு என்ன பண்ணுறோன்னா, முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கு மட்டும் தீபத்தை போட்டு வந்துடுவோம். அந்த முருகனுக்கான அந்த கிரகத்துக்கு நம்ம போட மாட்டோம். அந்த அங்காரகனுக்கு அதி தெய்வத்தை வந்து அந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு தெய்வம். அப்போ அங்கே ஒரு தீபம் போடணும், இங்கே ஒரு தீபம் போடணும். அப்படி தீபம் போட்டால் தான் முழுமை பெறக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படி மேலேயே இருக்கும். கடன் விஷயங்களில் அடுத்தடுத்து கடனை வாங்கிட்டே போயிடாதீங்க. அந்த கடன் வள கடன் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உறவும் நட்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் தந்தை வழி பிரச்சனைகள், தந்தை வழி அப்படி உறவுகளால் சில சில பிரச்சனைகள், சில சில விஷயங்கள் உண்டு. நீங்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தலங்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் துர்க்கை அம்மனை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் பன்னிரெண்டு ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு